அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கோவையிலிருந்து பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு உழைப்புனா என்ன? உழைப்புனா என்ன? சில பேர் வந்து பார்த்தீங்க மனம் சார்ந்ததா உடல் சார்ந்ததா, எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். உடல் மற்றும் மன ஆற்றலை செலுத்தி ஒரு செயலை செய்து முடிக்கும் முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நம்பிக்கையோடான ஒரு கூட்டு முயற்சி. அது தொடர்ந்து செய்யும்போது தன்னலமற்ற ஒரு கடமை உணர்வு வரும். அந்த கடமை உணர்வோடு சேர்ந்து கிடைக்கக்கூடிய வெற்றியை தான் உழைப்புன்னு சொல்கிறோம். எண்ணி செயல் தான் சொல்லியிருக்கோம். எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி திட்டமிடுதல் ரொம்ப ரொம்ப அவசியம். உழைக்கும் திட்டமிடும் திட்டமிடுங்க. முயற்சி தரும் வையகம்ன்றது பழமொழி. முயற்சியை மட்டுமே ஆயுதமாக பயன்படுத்துங்க, இந்த உலகத்தையே ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினை ஒழிய வினை செய்யின் தீன்மை கற்பனை ஒழிய பூசல் தரும். அதாவது திருக்குறளில் நானூற்றி அறுபத்தி ஏழாவது குறள். இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிற நேரத்தில் அதை விளக்கிட்டு வேறு எதுவும் வேலை செய்யாமல் கர்மமே கண், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணீங்கன்னா நஷ்டமே வராது. புறநானூரில் மதுரை காஞ்சியில் எனக்கு ரொம்ப பிடித்த வரி, விளைபொருள் செய்தாரை விலங்குகள் வாழ்த்தும். உழைக்கும் மக்களை பாராட்டுறது யாருனாலும் பாராட்டலாம், பட் விலங்குகளே போற்றக்கூடிய ஒரு உன்னதமான இது வந்து விவசாயம். விவசாயத்தில் உழைக்கிற விவசாயியாக கூட இருக்கலாம்ன்றது தான் அதோட கருத்து. நற்றிணையிலே பாலை பகுதியில் வியா விழுப்புயல் மலை போல் வருமால் மாயா முயற்சியான் வெல்வர் அரசு அரணே. விடாமுயற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் வெற்றியும் பாதுகாப்பும் ஆட்டோமேட்டிக்காக வந்துருன்னு சொல்கிறது. சிறுபாணாற்று படையில் உழைப்பினில் உயர்ந்தது உண்டு உறுதி கொண்டார் எய்துவர். வெற்றி உறுதிங்கிறது வந்து தன்னம்பிக்கையோடு உழைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உண்டுன்றது தான். குறுந்தொகையில் வந்து ஓரம்பொலையாரில் ஓலம்பொலையார் சொன்ன மலரோடு வாடிய நறுமண நட் நற்றத்தும் புலரோடு வீழ்வதில்லை புகழ். மலரோடு வாடிய நறுமண நற்றத்தும் புலரோடு வீழ்வதில்லை புகழ். வெற்றிங்கிறது பூ போல கிடையாது, அது வாடி போயிடும். உழைப்பில் வந்த புகழ்ன்ற வந்து அது வீழவே வீழாது. பதிற்று பற்றில் பேரும்பாலாரில் சொல்லப்பட்ட விஷயம் வந்து தூங்காது தேன் பெருக்கி நாள் நனி உழைக்கும் ஊராரை கோத்தளிக்கும் உயர்நிலை நல்வேந்தர். தூங்காமலே உழைக்கக்கூடிய மக்கள் வந்து நாட்டு வளத்தை உருவாக்குவாங்க, அரசருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஔவையார் சொன்ன வரியோடு முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்வினை செய்து நானுடை மாட்சியும் கொண்டு மெய்வழி நெறியில் வளர்ந்தோன் வாழ்வான். நல்வினை அதாவது உழைப்பு, நேர்மை, பொறுமை இவற்றையெல்லாம் கையாண்டு உழைக்கக்கூடிய ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் ஈஸியாக முன்னேறுவான். உங்களுக்கு அந்த உழைப்போடு சேர்ந்த உயர்வு கிடைக்க வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன், கோவையிலிருந்து.